மதீனால இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பார்க் கிடைக்குது. அதே மாதிரி யமன்ல இருந்து நினைக்கிறேன், இந்த லிமாத் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் மக்காவுக்கு அவரும் ஹஜ்ஜுக்கு வர்றாரு. அவரு வந்து இந்த மாதிரி பிரச்சாரம் செய்யும் போது இந்த அபூ லஹப் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, அவரை வார்ன் பண்றாங்க, நீ எங்க வேணாலும் போ ஹரம்ல ஹஜ்ஜு செய்யறதுக்கு, ஆனா இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட மட்டும் நீ போயிடாத அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு மந்த சூனியக்காரரு, அவர் அது இல்லாம அவருக்கும் சூனியம் வைக்கப்பட்டிருக்கு, அவர் ஒரு பைத்தியம் மாதிரியும் ஆயிட்டாரு, சூனியம் மாதிரியும் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்றாங்க. சொன்ன உடனே இவர் என்னங்கிறாரு, எனக்கும் வந்து மந்திரிக்க தெரியும், எனக்கு வந்து மந்திரிக்க தெரியும், நான் வந்து போய் அவரை பார்க்கிறேன், ஒருவேளை அவருக்கு யாராவது சூனியம் வச்சிருந்தா நான் மந்திரிச்சேன்னா அவர் ரெடி ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லி நேரா போறாங்க. நேரா போய் ரசூல்லா போய் சந்திச்ச உடனே ரசூல்லா என்ன சொல்றாங்க, அந்த பயானம் ஆரம்பிக்கும் போது ஒரு துவா சொல்லுவோம்ல, மையஹதி இல்லாஹு வமையுதில்லா, அந்த வார்த்தையை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவர்கிட்ட சொன்ன உடனே சொல்றாரு, மறுபடியும் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. மறுபடியும் அதே சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாரு, இது வந்து நான் எத்தனையோ மந்திரிச்சவனை பார்த்திருக்கேன், இது அந்த மாதிரி சொல்லு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து இதாயிடுறாரு. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரு என்ன பண்றாரு, தன்னுடைய கூட அப்போ இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு காலகட்டத்துல இவர் லிமாதுடைய அந்த ஊரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து போறாங்க. அப்ப வந்து அந்த போர்ல வந்து ஒரு கனிமத்து பொருளா அந்த ஊர்ல இருந்து ஒரு கோலையை வந்து சஹாபாக்கள் எடுத்து வைக்கிறாங்க. அப்ப ரசூல்லா கேக்குறாங்க, இந்த ஊர் வந்து லிமாதுடைய ஊரு, யாராவது அவங்ககிட்ட இருந்து பொருள் எடுத்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமா, ஒரு குவளை எடுத்தோம் அப்படின்னா அது திருப்பி கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, அவரும் நல்ல ஒரு மனிதரா அவர் இருந்திருக்காரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கேயும் கேக்குறாங்க. இப்ப அதே அந்த புவாசுங்கிற அந்த போர் நடக்குது இல்லையா, அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அந்த இயாஸ் இருக்காரு இல்லையா, அந்த இயாஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொபோசல் இவர் கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஏத்துக்கல ஒரு கூட்டத்தினர் என்ன சொல்றாங்க, வந்த வேலையை பாருங்கிறாங்களா. அந்த தலைவர்கள்லாம் என்ன ஆகுறாங்க, அடுத்த வருஷமே நடக்கிற அந்த புவாஸ் போர்ல கொல்லப்பட்டுறாங்க, ஒயிட் வாஷ் ஆகுறாங்க. அதாவது ரசூல்லாக்கு இருந்த கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே கொல்லப்படுறாங்க. இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா புகாரில 3777, 3846, 3930 மூணு இடத்துல இந்த ஹதீஸ் வந்து இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, புவாஸ் போர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவின் வருகைக்கு முன்பே ஏற்பட்டிருந்தது. இதன் மூலம் சாதகமான சூழல் அங்கே இருந்தது. புவாஸ் போர் நடந்ததுனால நமக்கு சாதகமான சூழல் அங்க அமைஞ்சு போச்சு. ஏன்னா இவங்க எல்லாம் இருந்திருந்தாங்கன்னா அபூ ஜஹில் என்ன வேலை பண்ணானோ அந்த வேலை அங்க அவங்க பண்ணி இருந்திருப்பாங்க. அப்ப தலைவர்கள்லாம் வந்து அல்லாஹ் ஒரு ஒயிட் வாஷ் போட்டுறான் அங்கேயே. அந்த போரின் காரணத்தினால் மதீனாவாசிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு சிதறி போய் இருந்தாங்க. இது வந்து ரசூல்லா ஹிஜ்ரத்துக்கு போறதுக்கு 2 வருஷம் முன்னாடியே நடக்குது.
முக்கிய பிரமுகர்கள் கொல்லப்பட்டும் காயமுற்றும் இருந்த நிலையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்தார்கள். ஆகவே மக்கள் இஸ்லாத்தை ஏற்க தகுந்த சூழல் அப்போது இருந்தது அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க இந்த செய்தியை சொல்றாங்க. இப்போ இது ஒரு மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது, ஹிஜ்ரி, அதாவது அந்த நபித்துவத்துடைய 11வது வருஷம், 10வது வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப்ல இருந்து வந்து தாவா வேற ஸ்டைல்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெல்ப் பவர் தேடுறாங்க, எங்க இருக்கு, எங்க சென்டர். ரசூல்லா மைண்ட்ல யமன் இருந்தது. யமனை நோக்கி போறதா மதீனாவை போறதா, இந்த ரெண்டு எந்த ரெண்டு ஊர்ல எந்த ஊரு அப்படிங்கறது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மைண்ட்ல இருந்தது. ரெண்டுமே பக்கத்துல இருக்கிற ஊரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு. ஏன்னா தூரத்துல இருக்கிற, அதான் ஹிஜாஸுக்குள்ள இருக்கணும். இல்லைன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெஸ்ட் ஆப்ஷன் எதுவா இருந்திருக்கும், அபிசீனியா இருந்திருக்கும். ரொம்ப தூரம் அது. அபிசீனியா மன்னர் அப்பவே வந்து ஏத்துக்கவும் செய்யறாரு. ஆனா ரசூல்லா அங்க போல. அப்ப ரசூலா இங்க பக்கத்துல இருக்கணும், அது மதீனாவுக்கு பக்கத்துல மக்காவுக்கு பக்கத்துல இருக்கணும் ஒரு ஊரு அப்படிங்கறது ரசூலாவுடைய டார்கெட். இப்ப முதல்ல ஒரு 6 பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சந்திக்கிறாங்க. அதாவது அந்த ஹஜ்ஜுக்கு வர்ற அந்த இடத்துல 11வது வருஷம், நபித்துவத்துடைய 11வது வருஷம். அது யார் யார் வந்து சந்திக்கிறாங்கன்னா, அசத் இப்னு ஜுராரா அப்படிங்கிற ஒருத்தர், Qutba bin Amir, Auf bin Haris, Uqba bin Amir, Jafir bin Abdullah, Rafi bin Malik, இந்த 6 பேர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இந்த 6 பேர் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போய் அங்க போய் மக்கள்கிட்ட ரகசியமா இந்த விஷயங்களை சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து மக்கால வந்து அல்லாஹ்வுடைய தூதர், அது இவரு கூட எப்படி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர்னு. இவங்களுக்கு எப்படி உடனே இவங்க ஏத்துக்கிறாங்க அப்படின்னா, இந்த யூதர்கள் வந்து அடிக்கடி இவரை வச்சு வான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த ஹவுஸ் கஜரஜ் கூட்டத்தை பார்த்து யூதர்கள் சொல்லிட்டே இருப்பாங்க, நீங்க வந்து ஆவுனா போற வந்து கிளப்பிடுறீங்க, இங்க வந்து இறுதி தூதர் ஒருத்தர் இங்க வர போறாரு, அவர் வந்தா நாங்க அவர் கூட சேர்ந்து உங்களை எல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணிடுவோம், நாங்க இந்த அரபுகளை வந்து நாங்க வெளியே துரத்திட்டு நாங்க இந்த ஊருக்கு சொந்தக்காரங்களாயிருவோம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப ரசூல்லா இதை சொன்ன உடனே இவங்க ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க, என்னடா யூதர்கள் சொல்லிட்டு இருந்த அந்த இறை தூதர் வந்துட்டாரு, அப்ப நாம ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம சேஃப் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல இந்த 6 பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு சைலண்டா போய் அவங்க ஊர்ல போய் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த வருஷம் முடிஞ்சு, அதாவது வருஷத்திலே ஒரு வாட்டி தான் வர முடியும், ஏன்னா மற்ற நேரத்துல ஊர்ல சுத்தவே முடியாது. ஏன்னா மதீனா பக்கமும் கிடையாது, கிட்டத்தட்ட 456 கிலோமீட்டர் மக்காவில இருந்து 456 கிலோமீட்டர் பாலைவனத்துல பிரயாணம் பண்ணி வர்றது அவ்வளோ சேஃபான வழி கிடையாது. மற்ற நேரத்துல சூறையாடிடுவாங்க. இப்ப ஹஜ்ஜுடைய காலகட்டத்துல மட்டும்தான் இது நடக்கும். இப்ப இவங்க என்ன பண்றாங்க, போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லும் போது 12 பேர் 12 பேரு இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிறாங்க. இது புகாரில பாத்தீங்கன்னா 3893, 6873. உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நாங்கள் மொத்தம் 12 பேர் இருந்தோம். நாங்கள் பெண்களின் 60வது அத்தியாயத்துல வரக்கூடிய 12வது வசனம் வருதுல்ல, அதுல வந்து ஒரு பையத்துடைய வாசகம் இருக்கும், உறுதிமொழி போன்றதை நாம் எடுத்தோம், அப்போது போர் கடமையாகி இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு அறிவிப்புல பாத்தீங்க அப்படின்னா, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அறப்போர் புரிவோம் என்றும் நல்ல நிலைமையிலும் மோசமான நிலைமையிலும் நீங்கள் சொல்வது மகிழ்ச்சி தந்தாலும் தராமலும். இந்த வாசகம் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்தை எதை எடுத்திருக்காங்க? இங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்து பாருங்க, நல்ல நிலைமையிலும் மோசமா அறப்போர் புரிவோம்னு, கண்டிப்பா நாங்க சண்டை வருவோம், அதாவது உங்களுக்காக நாங்க உதவி செய்வோம், போர் புரிவோங்கிறாங்க. இப்ப இதை முக்கியமா வச்சிருக்காங்க. தானா ஆட்சி உருவாயிடுச்சுன்னா இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது இல்லை, இதெல்லாம் பிளானிங். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்பை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு. அவங்க கஷ்டப்பட்டு, அதாவது ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு செயலை செஞ்சதுக்கு அப்புறம் லக்கில் வந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு ஒரு நமக்கே இன்சல்ட் ஆகுது இல்லை. கஷ்டப்பட்டு ஒருத்தன் MBBS exam எழுதுறான், அவனுக்கு வந்து குலுக்கல் முறையில டாக்டர் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா அதை ஏத்துக்க மாட்டோம். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய உழைப்பு அந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்தப்படுது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறப்போர் புரிவோம் என்றும் நல்ல நிலைமையிலும் மோசமான நிலைமையிலும், எங்களுக்கு சூழ்நிலை நல்லா இருந்தாலும் சரி, நிலைமை மோசமா இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்வது எங்களுக்கு மகிழ்ச்சி தந்தாலும், நீங்க சொல்றது எங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி இருந்தாலும் மகிழ்ச்சி தராமல் இருந்தாலும், எங்களுக்கே பிடிக்கலனாலும் நாங்க செவி ஏற்று நடப்போம், நீங்க சொல்றதை நாங்க செய்வோம், உங்களால் நியமிக்கப்படும் அமீருக்கும் கட்டுப்படுவோம். நீங்க ஒரு ஆளை வந்து போட்டீங்க அப்படின்னா அவர் சொல்றதையும் நாங்க கேட்போம் அப்படிங்கிற. சும்மா நல்லா கடைசி வரைக்கும் இவங்க ரசூல்லா செஞ்ச இந்த வாக்குறுதியை மீறவே இல்லை, ஒரு இடத்துல கூட இவங்க மீறவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்ச 60 வருஷம் கூட இவங்க மீறல. அந்த அளவு சோதனைகள் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இந்த வாக்குறுதியை வச்சுதான் அவங்க சொல்றாங்க, இதுக்காக நாங்க சும்மா இருந்தோம். சும்மா இல்ல, அவங்களுக்கு தெரியும் இவ்வளவு அநியாயம் நடக்குது, ஏன் வந்து நம்ம போட்டு அடிக்கணும், கட்டுப்பட்டு இருந்தாங்க. ரசூல்லாட்ட பையத் செஞ்சுட்டோம் அப்படின்ட்டு அவரிடம் இருந்து பதவியை பறிக்க மாட்டோம் ரசூல்லாட்ட சொல்லியிருக்காங்க. எப்போ மதீனாவுக்கு வரல, பதவிகளே உருவாக்கப்படல, அப்ப சொல்றாங்க பதவிகள் பறிக்க மாட்டோம் அப்படின்ட்டு. மாற்று கருத்து இருந்தால் சொல்லிடுவோம், மாற்று கருத்து இருந்தா சொல்லுவோம், அதுக்குன்னு வாயை மூடிட்டுலாம் இருக்க மாட்டோம். நீங்க சொல்லுங்க நான் செய்யறேன், ஆனா இதுல எனக்கு பிரச்சனை இருக்கு, இந்த விஷயத்தை நான் விரும்பல, சரி நீங்க சொல்றதுனால நான் செய்யறேன். இதை செய்யவும் செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட நிறைய விஷயங்கள் ரசூலா பத்ரு போர்ல கொண்டாந்து முகாம் போடுறாங்க. அந்த நேரத்துல சொல்றாங்க, இந்த இடத்துல போட்டிருக்கீங்களே, இது அல்லாஹ்வுடைய உத்தரவா இல்ல உங்களுடைய ஐடியாவாங்கிறாங்க. அப்ப வந்து சொல்றாங்க ரசூலா என்னுடைய ஐடியா தாங்கிறாங்க. இல்ல நீங்க கொஞ்சம் தள்ளி போடுங்க, அந்த இடத்துல போடுங்க, இந்த கிணறுகள் இருக்கிற பகுதியில வச்சுக்கங்க, கிணறுகள் நமக்கு சப்போர்ட்டா இருந்தா நம்மளுடைய போர் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கை நம்மளது ஓங்கி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உஹது போர்லயும் ஆலோசனை சொல்றாங்க. ஆனா ஃபைனல் ஆன்சரு அல்லாஹ்வுடைய தூதர் இது. அதே சமயம் அவர் யாருக்கு அமீரா நியமிக்கிறாரோ அவருடையது. ஆனா நாங்க சத்தியத்தை சொல்லுவோம். இன்னைக்கு நாமளும் அப்படிதான் இருக்கணும். ஒரு ஜமாத் இருக்கு, ஒரு அமீர் இருக்கார், அமீருக்கு கட்டுப்பட்டு நாம நடக்கணும். அதே சமயம் நம்மளுடைய அபிப்பிராயத்தை சொல்லிடணும், சத்தியத்தை நம்ம சொல்லிடணும். அமீர் நீங்க இந்த இடத்துல தப்பு பண்றீங்க, இந்த இடத்துல பாத்துங்கன்னு சொல்லி காமிச்சிடணும். அதுக்கப்புறம் அமீருடைய ஆன்சர். டோட்டலா மாற்றமா சொன்னா அது வேற விஷயம். நான் சொல்றேன், இப்ப பஸ்ல போலாம், ட்ரெயின்ல போலாம், ரெண்டு ஆப்ஷன் வருது. அமீர் ஒரு விஷயம் சொல்றாரு அப்படிங்கும் போது அமீருடைய இதுதான் ஃபைனலா எடுக்கணும். அதே சமயம் நீங்க அமீருக்கு ஆலோசனை சொல்லலாம், எதிர்த்து பேசுறதா ஆகக்கூடாது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இங்க கடைசியா சொல்றாங்க பாருங்க, பழிப்போரின் பழி சொல்லை பொருட்படுத்த மாட்டோம். கிண்டல் பண்றவனை பார்த்து நாம கேர் பண்ண மாட்டோம். கிண்டல் பண்ணாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வெறும் ஒரு 3 பேர் இருந்த ஒரு நிலையில போய் கிஸ்ராவை அடிக்க போறோம், பாரசீகத்தை. இது அகல் போர் வரும்போது தெரியும். அகல் போர் சம்பவமா நம்ம பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்ல எவ்வளவு ஒரு குழந்தைத்தனமான அந்த பேச்சா இருந்தது. ரசூலுல்லாஹ் வந்து ஒரு யதார்த்தத்துக்கு மாற்றமா பேசின மாதிரி அப்போ இருந்தது. அந்த டைம்ல தெரியும் இந்த பையத்துடைய வெயிட் என்ன அப்படிங்கிறது. இப்ப இதை ஏத்துக்கிட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இங்க இருந்து அப்ப 11வது வருடம், நபித்துவத்துடைய 11வது வருடம் ஹிஜ்ரத்தும் ஸ்டார்ட் ஆயிருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, முதல்ல ஒரு பேட்ச் வந்து மதீனாவுக்கு இவங்க கூடவே அந்த 12 பேர் வந்தாங்க இல்லையா, அவங்க கூடவே அனுப்பிடுறாங்க. யாரு போறாங்க அப்படின்னா முஸ்அப் பின் உமைர். முஸ்அப் பின் உமைர் தெரியுமா, ரொம்ப ஃபேமஸான சஹாபி. அந்த இளைஞரா இருந்தவர், இந்த ட்ரெஸ்ஸை கூட கழட்டி கொடுத்துட்டு வந்தவர், இந்த நறுமணங்கள் நிறைந்த அந்த ட்ரெஸ் போட்டு அப்படி போறவர். இவர் வந்து குர்ஆனுடைய அறிஞர். இவர் குர்ஆன்ல இவர் அளவு டேலண்ட் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சஹாபாக்களை வந்து சொல்லுவாங்க. இவர் வந்து குர்ஆன், இவருக்கு ஒரு பட்ட பேர் இருக்கும், குர்ஆனை தொடர்பு படுத்தி ஞாபகம் இல்லை. அப்ப அவரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. இது பாத்தீங்கன்னா 4941வது செய்தியா புகாரில பாக்குறீங்க. பராவு பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொல்றாங்க, நபி தோழர்களில் எங்களிடம் முதலில் வந்தவர்கள் முஸ்அப் பின் உமைர் அவர்களும் அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் அவர்களும் தான். அவர்கள் இருவரும் எங்களுக்கு குர்ஆனை கற்றுத் தரலானார்கள். முதல்ல அவங்க 2 பேர் போயிட்டாங்க. ஏன்னா இந்த 12 பேருக்கு குர்ஆன் தெரியாது, வெறும் பையத்து மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும், வேற எந்த ஒரு மார்க்க விஷயங்களும் இவங்களுக்கு தெரியாது. அப்ப 2 பேரை ரசூல்லா பேக் பண்ணி முதல்ல அனுப்புறாங்க. இவருக்கு கண் பார்வை இல்லாத அந்த சஹாபி யாரு, அப்துல்லா இப்னு உம்மி மக்தும். இவங்க 2 பேரும் குர்ஆன்ல வந்து தேர்ச்சி பெற்றவங்க. இவங்க போய் என்ன பண்றாங்க, வீடு வீடா ஒவ்வொரு வீடா போய் இஸ்லாத்தை சொல்லி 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 குர்ஆனை இருந்து இவர் இது பண்றாங்க. இவர் மூலமா மொத்த மதீனாவே இஸ்லாத்தை வந்து ஏத்துக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திடுறாங்க. இதெல்லாம் நடக்கும் போதே மக்காவில 2 முக்கியமான நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, ஒண்ணு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து மணம் முடிக்கிறாங்க. யாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ் வந்து அது ஒரு ஆறுதல் வந்து அவங்களுக்கு கொடுக்குறான். ஏன்னா கதீஜா ரலியல்லாஹுடைய மரணம், அபூ தாலிபுடைய மரணம், தாயிஃபுடைய சம்பவம், இதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப துவண்டு போயிருந்தாங்க. இதே காலகட்டத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம் மேராஜுடைய சம்பவம் நடக்குது. இப்ப போய் வானத்திலேயே போய் அல்லாஹ்வுடைய ஆட்சி எல்லாம் பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஈமான் பன்மடங்கா வளருது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்த தைரியம் இருக்கு பாருங்க, எதை பார்த்தா அவங்க பயப்படல. இது வரைக்கும் வந்து அங்க பாருங்க, அல்லாஹ்வும் பாருங்க, சிரமத்துக்கு அப்புறம் தான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கு. முதல்ல இது காமிக்கல, கூட்டு போய் வானத்துக்கு வாங்க அப்படின்னா இங்கே ஒரு தைரியமா சுத்திட்டு இருப்பாரு. இங்க வந்து அபூஜஹலுடைய அடி உத அந்த சிரமங்கள் இதையெல்லாம் பார்த்து நமக்கு நாமெல்லாம் எங்க போய் இதெல்லாம் செய்ய போறோங்கிற அந்த ஒரு நிலைமையில தான் அங்க இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் அதெல்லாம் கட்டம் முடிஞ்சு இந்த செகண்ட் ஹாஃப் லைஃபுடைய ரெண்டாவது பாதி ஸ்டார்ட் ஆகும் போதுதான் மேராஜுக்கு எல்லாம் கூட்டு போறான். மேராஜுக்கு போய் ஆளாளுக்கு நபிமார்கள் அவருக்கு ஆறுதல் சொல்ல, இப்ராஹிம் நபியை பாக்குறாங்க, மூசா நபியை பாக்குறாங்க, ஈசா நபியை பாக்குறாங்க. எல்லாம் பயங்கரமான மோரல் சப்போர்ட், அதாவது மன வலிமை வந்து அப்படியே பயங்கரமா ஆயிரும். எல்லாம் ஒண்ணுமே பார்க்க மாட்டோம். அதுவும் ரசூல்லா சொர்க்கத்தை போய் பாக்குறாங்க. இது பெரிய சம்பவம். அது 10 பக்கம் பக்கமா ஹதீஸ் இருக்கும் புகாரியில. அதெல்லாம் வந்து டீட்டெயிலா எடுத்து பாத்துங்க. 349 ஹதீஸ் புகாரியில, முஸ்லீம்ல 1069. இந்த மேராஜ் சம்பவம் இன்னும் நிறைய இருக்கு அந்த ஹதீஸ், அதெல்லாம் எடுத்து பாத்துங்க. அதே மாதிரி ஆயிஷா இந்த நேரத்துல தான் மரம் முடிக்கிறாங்கிற அந்த செய்தி புகாரில 6501, 5160 இந்த இடத்துல நீங்க பாத்துக்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செஞ்சது போனது, மதீனாவுக்கு போனதுக்கு நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கதாதார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இதை சொன்னல, சும்மா வந்து போனதே ராணுவ அமைக்கிறதுக்கு தான், ராணுவ தளம் அமைக்கிறதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க முக்கியமா போனாங்க அப்படிங்கறது இதுல வந்து தெரிஞ்சுக்கணும். அது ரசூல்லா வந்து இந்த 17வது அத்தியாயத்தோட 80வது வசனத்துக்கு இவர் விளக்கம் சொல்றார். யாரு? கதாதார் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி விளக்கம் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, என் இறைவா, நல்ல முறையில் என்னை நுழையச் செய்வாயாக, நல்ல முறையில் என்னை வெளியேற்றுவாயாக, உன்னிடமிருந்து எனக்காக உதவும் ஆற்றலை தருவாயாக. இது துஆ செய்யறாங்க ரசூல்லா. அதாவது இந்த மதிய மக்காவிலிருந்து வெளியே போறதுக்காக நல்ல முறையில என்னை இங்கிருந்து வெளியேற்று, நல்ல முறையில என்னை அந்த ஊர்ல நுழைய செய், எனக்காக ஆற்றல் உதவி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் எனக்கு கொடு, அதாவது பவர் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி ரசூல்லா கேட்கிறாங்க. இப்ப இதை வச்சுட்டு கதாதார் விளக்கம் சொல்றாங்க. இந்த வசனத்திற்கு விளக்கமாக கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்துடனேயே மக்காவை விட்டு அல்லாஹ் வெளியேற்றினான், சத்தியத்துடனேயே மதீனாவிலும் அல்லாஹ் புகுத்தினான். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் நன்றாக அறிந்து வைத்திருந்தார்கள், உதவி இல்லாமல் இந்த வேலை செய்ய முடியாது என்று.
ரசூல்லா நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க, ஆட்கள் தேவைப்படுறாங்க அவரு கூப்பிடுற வேலை செய்யறதுக்கு என்று. அதனால்தான் கிதாபுல்லா, ஹுதூதுல்லா, ஃபராயிசுல்லா மற்றும் இகாமத்தே கிதாபுல்லாவுக்காக உதவி தேடினார்கள். அல்லாஹ்வுடைய புத்தகத்தை நிலைநாட்டுறதுக்காக உதவி தேடினாங்க. இப்ப குர்ஆன் சொன்ன மாதிரி ஒரு நாடு இருந்தா அந்த நாடு சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு நீங்க ஒத்துக்க வைக்கணும். யாரையாவது ஒத்துக்க வைக்க முடியுமா? நடக்கவே நடக்காது. கியாமத் நாள் வரைக்கும் நடக்காது. அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. என்ன தெரியுமா? அது மாதிரி ஒரு நாடு டெமோ காட்டணும். இது பாருங்க, இது குர்ஆனுடைய நாடு, இது மனிதர்கள் ஆட்சி பண்ற நாடு, ரெண்டு.